om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, காலையிலிருந்தே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காக தான் உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருந்தேன். தலைகீழாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய தலையில எழுதியதும் தலைவிதிப்படி நடந்துதான் தீருன்றது உனக்கும் தெரியும் தானே? அப்படிதான் உன் தலையெழுத்துப்படி உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீ எத்தனையோ விஷயங்கள்ல எத்தனையோ விஷயங்களை அனுபவிச்சுட்ட. இனிமே நீ எந்த விதத்திலும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் உன் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி உன் வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். என்னுடைய வேலும் உன்னை காக்கும், இந்த வேலவனும் உன்னை காப்பாத்துவான்னு மனசுல நம்பிக்கையோட நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டீனா உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடப்பதை நீ கண்கூடாக மனம் குளிர பார்க்க முடியும். உன்கிட்ட நேருக்கு நேராக பேசக்கூடிய, எதுவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய நல்ல மனிதர்களை கூட வச்சுக்கிறது உன் வாழ்க்கைக்கு நல்லது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஆத்திரம், கோபம், உரிமைன்னு எல்லாமே இருப்பதை போல உண்மையான அன்பும் நேர்மையான குணமும் அதிகமாக இருக்கும். அவங்க உன் முதுகுக்கு பின்னால் குத்தவோ உனக்கு துரோகம் செய்யவோ யோசிக்க மாட்டாங்க. அதனால தான் எதுவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசக்கூடிய நல்ல மனிதர்களோட நீ நட்பு வச்சுக்கோன்னு நான் சொல்கிறேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் கூட பிறந்தவங்களா இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாகவே இருந்தாலும், நீ பெற்ற பிள்ளைகளாகவோ பேரன் பேத்திகளாகவோ இருந்தாலும், அவங்க உனக்கு எவ்வளவு நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பிறவி குணம் இருக்கும் அல்லவா? அது ஒருபோதும் மாறாது. அந்த குணத்தில் இருக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் அவர்களை அதற்குரிய வேலைகளை செய்ய வைக்க தான் செய்யும். உன் குடும்பத்திலேயோ உன் கூட இருக்கிறவங்களோ உனக்கு பிடிக்காததை எதையாவது செய்யும்போது ஏன் இவங்க இப்படி இருக்காங்கன்னு அவர்களை பார்த்து வெறுப்படையவோ அவர்கள் மேலே கோபப்படவோ வேணாம். ஏன்னா அவங்க எதை செய்ய வந்தாங்களோ இந்த பூமியில் அதை செஞ்சுட்டு போகணுங்கிறது தான் அவர்களின் தலைவிதியாக எழுதப்பட்டிருக்கு. அதை ஒன்னால் மாற்ற முடியாதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு யார் என்ன செஞ்சாலும் எப்படி இருந்தாலும் ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார்க்க கற்றுக்கோ. நம்ம சொந்தம் இப்படி தப்பாக போகிறாங்களே, நம்ம உறவு இப்படி தவறு செய்கிறாங்களேன்னு நினச்சி வந்த பாசத்தில் அவங்கக்கிட்ட போய் அவங்க செய்கிற தவறு திருத்துறேன்னு அறிவுரை சொல்கிறேங்கிற பேரில் நீ கெட்ட பேரை சம்பாதிக்காத. அறிவுரையும் சரி, வழிகாட்டுதலும் சரி, அளவோடு இருந்தாதான் உனக்கு மதிப்பு. ஐயோ பாவம்னு நீ நல்லது சொல்ல போய் கடைசியில் உன்னையவே கெட்டவனாகவும் எதிரியாகவும் நினைக்கக்கூடிய கலியுக காலம் இதுங்கிறத கொஞ்சம் நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
சிரிச்சு பேசி யாரிடமும் உனக்கு மயக்கும்படி நடந்துக்க தெரியாது. அதே நேரத்தில் உனக்கு வேணுங்கிறத அழுது புலம்பி கேட்டு சாதிச்சுக்கவும் தெரியாது. யார்கிட்டையும் போய் பொய் பேசி ஏமாத்தவும் தெரியாது. உண்மையை சொல்ல மூ மூடி மறைக்கவும் உனக்கு தெரியாது. யார் முதுகுக்கு பின்னால போய் குத்தவும் தெரியாது. ஒவ்வொருத்தர் முகத்துக்கு நேராகவும் அவங்கள பிடிக்கிறது போல நல்லவங்க போல வேஷம் போடவும் உனக்கு தெரியாது. மொத்தத்தில் கோபத்தால் மட்டுமே உன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆளாக தானே நீ இருக்க. நல்லதாக இருந்தாலும் கூட அதை கொஞ்சம் முகத்தை கோபமாக வச்சுக்கிட்டு சொல்கிற, கெட்டதாக இருந்தாலும் கூட கோபத்தோடு அவங்கள திட்டிக்கிட்டே சொல்கிற. ஆனால் உன் நல்ல மனசையும் நல்ல குணத்தையும் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. உன்னை சரியாக புரிஞ்சுக்காதவங்களுக்கு எப்போதுமே நீ ஒரு தப்பான ஆளாக தான் தெரிவாய். ஆனால் உன்னையும் உன் மனசையும் உன் நல்ல குணத்தையும் புரிஞ்சிருக்கிற உன் அப்பன் murugan எந்த விதத்திலும் உனக்கு எந்த கஷ்டத்தையும் நிச்சயமாக தரவே மாட்டேன் என் செல்லமே. யாராவது இந்த பூமியில உன்னை வேணான்னு சொன்னாலோ ஒதுக்கி வச்சாலோ நிராகரிச்சாலோ கவலைப்படாத. ஏன்னா விலை உயர்ந்த பொருட்களை எப்போது மனிதர்கள் வாங்க முடியாம வேடிக்கை பார்த்துட்டு நழுவி போறதும் நிராகரிப்பதும் இயல்பான விஷயம்தானே. அப்படிதான் நீயும் விலை உயர்ந்த பொக்கிசோன்னு உன்னை நினச்சிக்கோ. உன்னை வேணான்னு சொல்றவங்க தான் உன்னை இழப்பார்களே தவிர உனக்கு எந்த விதத்திலும் எந்த நஷ்டமும் வராது. நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினச்சினா சில அவமானங்களையும் சில பேர் அசிங்கப்படுத்துவதையும் தாங்க தயாராக இரு. உனக்கு எந்த கஷ்டமும் வராம அனைத்து விதத்திலும் உனக்கான நல்லதை செய்வதற்கு உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். மனித சக்திகளுக்கு ஒரு எல்லை இருக்கு. மனிதனால இது இதை தான் செய்ய முடியும், இதை செய்ய முடியாதுன்னு ஒரு வரம்பும் இருக்கு. ஆனா இந்த முருகனுக்கு எந்த எல்லையும் வரம்பும் கிடையாது. நான் மனசு வச்சேன்னா உன் வாழ்க்கையவே உனக்கு அற்புதமானதாக என்னால் மாற்ற முடியும். யாராவது ஏதாவது ஒரு விஷயத்துல உன்னை எதுக்காவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுக்காக கவலைப்படாம உன்னை நினச்சி பெருமைப்படு. ஏன்னா உன் மேலே பொறாமப்படுறவங்க நீ ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறதால தான் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் உன் குறைகளை நோண்டி அலசி ஆராய்ஞ்சு உன்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையின் முன்னேற்றமே தேடல் தான். எப்போ நீ உனக்கு கிடைச்சதையும் அதிகமாக தாண்டி தேடி போகிறாயோ, மிக பெரிய அளவில் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறணும்னு ஆசைப்பட்டு தேடி போறியோ, அப்போதுதான் வாழ்க்கை புதுசாக ஆரம்பிக்கும்.
இங்கு யாருமே ஆயிரம் வருஷம் வாழ போகிறதில்ல. எல்லாருமே வாழ்வதுங்கிறது சில காலம்தான். உன் வாழ்க்கையிலையும் நீ வாழக்கூடிய காலத்தை வீணடிக்காம, நேரத்தை தவறாக செலவழிக்காம, பிரயோஜனமாக பயனுள்ள காரியங்களுக்காக செலவிடும்போது அது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும் அல்லவா? உனக்கு தேவையில்லாதவங்க நினச்சி நீ யாரையாவது விட்டு விலகணும்னு நினச்சினா சற்றும் யோசிக்காமல் விலகி நின்னுடு. ஏன்னா எப்போதுமே நான் உனக்கு சில புரிதல்களை உண்டாக்குவேன். அப்படி உன் மனசில் இவங்க நம்ம வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க, இவங்க நமக்கு சரியானவங்களா உண்மையானவங்களா நேர்மையானவங்களா இல்லைன்னு தெரிய வைப்பேன். அப்படி உன் மனசு சொல்கிறத கேட்டு உன் வாழ்க்கையில் நீ எப்போதும் எல்லா விஷயங்களிலும் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். எப்பயாச்சும் யாரையாச்சும் பற்றி உனக்கு புரியாத சமயங்களில், அவங்க நல்லவங்களான்னு தெரியாத சமயத்தில் அதை கண்டுபிடிக்கிற பொறுப்பை என்கிட்ட விட்டீனா நான் அந்த நபர் மூலமாகவே அவர் எப்படிப்பட்டவர்ன்றதை உனக்கு தெரியப்படுத்துவேன். அதே போல் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோ. ஒரு சிலர் உன் வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு நான் நினச்சேன்னா, நான் முடிவெடுத்தேன்னா அந்த நபர் மூலமாக உனக்கு நிறைய துன்பங்களை கொடுப்பேன். நீயும் அவங்க தப்பானவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு விலகி போகிறதுக்கு அது ஒரு நல்ல வழியாக இருக்கும் அல்லவா? எப்போதுமே நீ மனசளவில் தெளிவான பலமுள்ள பிள்ளையாக இருக்கணுமே தவிர எதுக்காகவும் கவலைப்படுவதோ பயந்து போவதோ நடுங்கி போவதோ தயங்கி போவதோ இருக்கக்கூடாது என் செல்வமே. உன் கூடவே இருந்து உனக்கு நல்லது நினைக்காம பேச்சை மட்டும் நல்லா பேசுகிறவங்கள உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. எப்போதுமே நீ செய்யக்கூடிய முயற்சியை நம்பிக்கையோட செய்யி. நான் உனக்கான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக மிக பெருசாக கொடுப்பேன். யாராவது நீ செஞ்ச உதவியையும் நன்றியையும் மறந்துட்டு உன்னை அவமதிக்கும் இடங்கள்ல ஏதாவது செய்கிறாங்கன்னா நீ சற்றும் யோசிக்காம அவர்களை விட்டு விலகிப்போ. அதை விட்டுட்டு நம்ம இவங்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சுருக்கோம், இப்போ இப்படி நடந்துக்கிறாங்களேன்னு கோபப்பட்டு சண்டைக்கு போகாதே. உன்னை அவமதிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அந்த இடத்தில் அவங்களுக்கு அடிபணிஞ்சு போகவோ அல்லது அடிமையாக போகவோ தேவையில்லை. அதுக்கு பதிலாக உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத அந்த மனிதரை விட்டு தூரமாக விலகிப்போ. இறைவனை தவிர நீ யாருக்கும் அடிபணிந்து தலை குனிஞ்சு நிற்கணுன்ற அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்காதவங்க உன் கூட இருக்கிறத விட அவர்கள் உன்னை விட்டு போகும்போதுதான் உன்னால் என்னை தெளிவாக உணர முடியும். காலம் கடந்தாலும் நீ என்கிட்ட கேட்ட உதவியை நிச்சயமாக நான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன். நீயும் அந்த உதவிகளை பெற்றுக்கொண்டு காலம் தாழ்த்தாமல் எல்லா விஷயங்களையும் சரியாக செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றியை பெற தயாராகு.
வெற்றியை தாண்டிலும் இன்னொரு விஷயம் உன் வாழ்க்கைக்கு தேவைனா அது மன அமைதிதானே. அந்த மன அமைதியை உனக்கு கொடுக்கும் விஷயமாகத்தான் இந்த murugan உன்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்ல காத்துக்கிட்டு இருந்தேன். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கும் வெற்றியும் மன அமைதியும் மன நிம்மதியும் எந்த விஷயத்துல கிடைக்கும்னு எனக்கு தெரியும். அதை அப்படியே உன் கைகளில் கொடுப்பதற்கும் உன் வாழ்க்கையில மாற்றங்களை உருவாக்குவதற்கும் தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நான் உன் வாழ்க்கையில எப்போ என்ன செய்கிறேன்னு உனக்கு புரியாது. சில விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு புரியாம உனக்கு கடினமாக இருந்தாலும் அமைதியாக வேடிக்கை பாரு. பாதி நடக்கும்போது பாதி பிரச்சனையிலேயே அது உனக்கு ஒரு குழப்பத்தை தரும். இது நம்ம நல்லதுக்கு நடக்குதா அல்லது கெட்டதுக்கு நடக்குதான்னு நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த விஷயமோ அந்த பிரச்சனையோ மிக அழகாக கடைசி முடிவுக்கு வந்துவிடும். இப்போது தெரிஞ்சுக்கோ, நான் எப்பவுமே எதையுமே உன் நல்லதுக்காக மட்டும்தான் செய்வேனே தவிர உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காகவோ கவலைப்படுத்துறதுக்காகவோ நான் எதையுமே எப்போதுமே செய்ய மாட்டேன். இப்போது உன் வாழ்க்கை இப்படி இருப்பதற்கு நீதான் பொறுப்பு. இனி எப்படி இருக்கணும் நீ ஆசைப்படுறியோ அப்படியும் உனக்கான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். அதற்கான ஆற்றலும் திறமையும் தகுதியும் உன்னிடம் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. இந்த உலகத்துல பலவீனமாக இருப்பவர்கள் மற்றவங்களை மன்னிக்க மாட்டாங்க. ஏன்னா மன்னிப்பதுங்கிறது மன வலிமையும் தைரியமும் துணிவும் உள்ளவர்களின் குணமாக இருக்கிறது. நீ நல்ல பிள்ளையாக, தைரியமான துணிவான பலமுள்ள பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் தப்பு செஞ்சவங்களை மன்னிக்கவும் தவறு செய்தவர்களை மறந்து விட்டு கடந்து போகவும் தயாராக இருக்கணும் என் செல்வமே. அதை விட்டுட்டு உன்னை கஷ்டப்படுத்தினவங்களையும் கவலைப்படுத்தினவங்களையும் பழி வாங்கணும், அவங்க செஞ்சதுக்கு திரும்ப துரோகம் செய்யணும், பழிக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் உனக்குள்ள வராம அவங்களையெல்லாம் என் அப்பன் murugan பார்த்துக்குவான்னு அதை ஏன் பொறுப்புல விட்டுட்டு நீ நிம்மதியாக இரு. நேத்து செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு செஞ்சினா நீ சோம்பேறி, இன்னைக்கு செய்ய வேண்டியதை இன்னைக்கே செஞ்சினா நீ சுறுசுறுப்பான ஆளு. நாளைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை சரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டு வைக்காம இன்னைக்கே செஞ்சு முடிச்சினா நீதான் வெற்றி பெறுவாய். அப்படிதான் உன் வாழ்க்கையில எப்பவுமே எந்த விஷயத்தையுமே அப்புறம் பார்த்துக்கலாம் நாளைக்கு செய்யலான்னு ஒதுக்கி வைக்காம இப்போதே இன்றே இந்த நிமிஷமே செய்யணும்னு முடிவு எடுத்து விடு என் செல்வமே.
உன் கனவெல்லாம் நனவாகாது, நீ நினச்ச காரியமெல்லாம் வெற்றி அடையாது, எந்த விஷயமும் உனக்கு சரியாக வராதுன்னு யாராவது உனக்கு எதிர்மறையான நம்பிக்கையற்ற வார்த்தைகளை பேசும்போது நீ அதை காது கொடுத்து கேட்காதே. ஏன்னா உன் திறமை என்னன்னு உனக்கும் எனக்கும் தான் தெரியும். உன் அருமை பெருமை திறமையை தெரியாதவர்கள் தான் உன்னால் முடியாது, உன்னால் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ மனசு வச்சினா, என்னை நம்பி உன்னுடைய வேலைகளை செஞ்சினா உன்னால் முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை. நீ விரும்பியதை விட நான் உன் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே மிக சிறப்பாக கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன். எப்போவுமே நீ விரும்பினதைத்தான் பேசணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம். அடுத்தவங்க விரும்புகிற மாதிரி அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசணும்னு நினச்சினா அதுக்கு நீ பொய் மட்டும்தான் பேசணும். அதனால் உன் வார்த்தைகளை நீ பேசும்போது நீ கவனமா உனக்கு சரியாக இருந்தால் மட்டும் பேசு. அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல் நீ பேசணும்னோ அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல் நீ நடந்துக்கணும்னோ ஒருபோதும் யோசிக்காதே. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாருடைய குணமும் பிடிச்சிடாது. அடுத்தவங்களுக்கு உன் குணம் பிடிச்சாலும் பிடிக்காட்டியும், நீ பேசுவது பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நீ நீயாக இருந்துவிடு. யாரிடமும் எதையும் கேட்டு போகாம, யாருக்காகவும் எதுக்காகவும் காத்திருக்காம நீ சொந்த காலிலேயே சுயமாக நின்று பழகு. ரொம்ப தேவைப்படுது, வேற வழியே இல்லைனா மட்டும்தான் நீ மற்றவர்களிடம் உதவியை நாடி போகணுமே தவிர வேற எந்த காரணத்துக்காகவும் நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவே கூடாதுன்னு உன் அப்பன் murugan இப்போது உனக்கு அன்பு கட்டளையை போடுகிறேன்.